Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
இப்பயுமே சில பேர் வந்து பயங்கரமாக முன் வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளை ஒரு பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக நம்ம லாரன்ஸ் சார். எஸ், நம்ம லாரன்ஸ் சார்ன்னு சொன்னாலே போதும், அவர் வந்து ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள மனுஷன், அதுக்கப்புறம் வந்து நல்ல மனுஷன், டான்ஸர், ஒரு டேரக்டர், ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பரிமாணம்லாம் பார்த்துட்டே தான் இருப்போம். பட் அதை தாண்டி ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காரு. அந்த ட்ரஸ்ட்டில் நிறைய ஊனமுற்றவர்கள் வந்து அவர் இலவசமாக சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி டைம்லேருந்து அவர்கிட்ட வந்து வாய்ஸ் எதிர்பார்ப்போம், என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த வரிசையில் ஒரு மிகப்பெரிய உதவியை பண்ணி தான் சொல்லும். ஏன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் இது வரைக்கும் யாரும் இவ்வளோ பெரிய உதவியை பண்ணலை அப்படிங்கிறதான் குறிப்பிட்ட விஷயம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போது இது வரைக்குமே வந்து இந்த Corona வைரஸோட இந்த ரிலீஃப்காக மட்டுமே வந்து மூணு கோடி ரூபாய் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது மூணு கோடி ரூபாய் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயமே இல்லை. இந்த நேரத்தில் ஒரு பெரிய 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 உதவியாக இருக்குது. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஐம்பது லட்சம் பிரதமரோட ஃபண்டுக்கும், ஐம்பது லட்சம் சிஎம்மோட ஃபண்டுக்கும், ஐம்பது லட்சம் பெப்சி நிறுவனங்களுக்கு மட்டும், அதுக்கப்புறம் ஐம்பது லட்சம் டான்ஸ் யூனியனுக்கும், இருபத்தஞ்சு லட்சம் physically abled boys and girls நினைக்கிறேன், எழுபத்தஞ்சு லட்சம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் daily wages of Royapuram. So இது எல்லாம் ரொம்ப தெளிவாக பிரித்து ஸோ அந்தந்த மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற வகையில் வந்து பிரித்து கொடுத்துருக்காரு. எழுபத்தஞ்சு லட்சம் வந்து டெய்லி வேஜஸ் ஆஃப் ராயபுரம். ஏன்னா ராயபுரத்தில் தான் வந்து இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான தொற்று வந்து இருக்குது, நாற்பதுக்கும் மேற்பட்ட தொற்று. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த டெய்லி வேஜஸ்க்குலாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் காசு கொடுத்துட்டோம்னா அவங்க வெளியே வரதுக்கு ஒரு அவாய்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தை இதில் புரிய ஆரம்பிக்குது. அதுக்கு முதல் முறையாக வந்து டான்ஸ் யூனியனுக்கு இவர் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே டேக் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மூணு கோடி ரூபாய் அப்படிங்கிறது இது கண்டிப்பாக எல்லா இடங்களுமே பிரித்து எடுத்துக்கலாம். ஸோ முக்கியமாக பெப்சி யூனியனுக்கு ஒரு ஐம்பது லட்சம் அப்படிங்கிறது நம்ம ரஜினி சாருக்கு ஈக்குவலாக கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது நம்ம Raghava Lawrence சார். ஸோ கண்டிப்பாக இன்னும் பெரிய உதவிகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லாரன்ஸ் சார் இந்த மூணு கோடி ரூபாய் எப்படி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சந்திரமுகி டூ படத்தில் அவர் கமிட் ஆயிருக்காரு. அதில் கிடைச்ச அமௌண்ட்டை தான் என்ன பண்ணியிருக்காருன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ இது வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த மூணு கோடி ரூபா அளவில் யாரும் கொடுத்த உதவி செய்யலை. ஸோ இவரை பார்த்து நிறைய பேர் வந்து இன்ஸ்பயர் ஆகி உதவி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளும் அவர் வந்து கண்டிப்பாக வந்து வாழ்த்திக்கலாம். நம்ம முதல்வர் நிவாரண நிதி மற்றும் Corona தடுப்பு நிவாரண நிதியாக ரூபாய் ஐம்பது லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜிஎஸ் நிறுவனம் கொடுத்துருக்காங்க. பிகிலுக்கு அப்புறமா அவங்ககிட்ட இருந்து எந்த அப்டேட்டுமே இல்லையே பெருசா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நேரத்தில் நினச்சுன்னா முந்நூறு கோடி ரூபா வசூல் வந்துச்சு அந்த படம் அப்படின்னு சொல்லி அவங்களே தன்னோட ட்விட்டரில் போட்டிருந்தாங்க. தொடர்ந்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான், ஏதோ ஒரு விஷயம் வந்து இனிஷியலி உள்ளே வராங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைன்னும் போதும் வந்து அவங்களுடைய இன்டர்ஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வரிசையில் இப்போ வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி உதவிகள் பண்ணும்போது அவங்களோட மக்களும் அவங்க அடுத்த படங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுத்துன்னு பார்ப்போம். இதுவரைக்கும் உதவி செஞ்ச எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு நம்ம ப்ரே பண்ணிப்போம். சீக்கிரமாக வீட்டில் பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க.
அண்ட் இந்த பிரச்சனைலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறீங்க, உங்களோட குவாரண்டைன் டைம் எப்படிலாம் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க, எப்படிலாம் நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறலாம் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சிடும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.